நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒம்போதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள் இருக்கு, அதாவது நான்கு பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம் அப்ப இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல மூன்று நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம மூன்று விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த மூன்று கிரகங்களும், அதாவது உங்கள் லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரம்ங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான்காவது நட்சத்திரம் இந்த ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு கிரேக்க பெயர் அப்படின்னா அல்டிப்ரான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இது மூணும் சந்திரனோட நட்சத்திரம். இந்த சந்திரனோட நட்சத்திர வரிசையில முதல் நட்சத்திரம் அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம். இது இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப வீடுங்க. சுக்கிரனோட வீட்டுல இந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்கு. இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நட்சத்திர தொகுதிக்கு கொண்டு உருவானது தான் இந்த ரோகிணிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனோட குணமும் சுக்கிரனோட குணமும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. கிருஷ்ணன் பிறந்த நட்சத்திரம் இந்த ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க நல்ல அறிவாளிகளா இருப்பாங்க. கிருஷ்ணன் பிறந்த நட்சத்திரத்துல பிறக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணனை போல அடுத்தவங்களை வாழ வைக்கக்கூடிய குணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இருக்குங்க. அமைதியான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப சாஃப்டா, மென்மையா, பொறுமையா பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸ்வீட் ரொம்ப பிடிக்குங்க. பெரியவங்களோட வார்த்தைக்கு அதிகமாக மதிப்பு கொடுப்பாங்க. எல்லா கலைகளையும் எல்லா விஷயங்களையும் கற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய கலைகளை கற்றுக்கணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும், தினமும் ஒரு விஷயத்தையாவது கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தை கணித்து சொல்லக்கூடிய ஆற்றல். நிறைய ரோகிணி நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடர்களாக இருக்காங்க. ஒரு சிலர் ஜோதிடம் படிக்கலைனா கூட அவங்களுக்கு இயற்கையாகவே வந்து அடுத்தவங்களோட எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு வந்து இருக்குங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல் செயல்படுத்தக்கூடியவங்களா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. தன்னோட பேச்சால, தன்னோட செயலால எதிரிகளை கூட நண்பர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய குணம் வந்து இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். நேர்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. மற்றவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை தட்டி கேட்குற குணம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்கும். இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா அன்பாகவும் நிறைய சுதந்திரம் கொடுத்தும் வளர்த்தக்கூடியவங்க இவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ப்ளஸ் அப்படிங்கிறதும் கம்யூனிகேஷன் ஸ்கில் தாங்க. மைனஸ் அப்படின்னாலும் கம்யூனிகேஷன் ஸ்கில் தான். எந்த அளவுக்கு பேச்சின் மூலியமாக நிறைய ஃப்ரெண்ட்ஸை உருவாக்கிக்கிறாங்களோ அதே பேச்சின் மூலியமாக எதிரிகளையும் உருவாக்கிக்குவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்கள ஃப்ரெண்ட்ஸாக மாற்றிக்கக்கூடிய திறமையும் இவங்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி எப்பொழுதும் ஒரு வந்து ஜாலியாக இருக்கணும், சுகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நீட்டாக க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. பொது சேவையில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். எப்பயுமே ஒரு சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் பெண்கள் வந்து அதிக ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. பெண்களால் இவங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன் அப்படின்னா ரோக அதாவது ரிஷப ராசியில வந்து இந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்கு. ரிஷப ராசிக்கான அதிபதி சுக்கிரன். சுக்கிரன்னா பெண்கள். அதனால் நிறைய பெண்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இவங்களுக்கு இருக்கும். பெண்களால் நன்மை அளி அளிக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரங்க. நிறைய தாகம் இருக்கும், நிறைய தண்ணி குடிப்பாங்க. அதே மாதிரி சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வெரைட்டியாக சாப்பிடணும், நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், நீட்டாக சாப்பிடணும் அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இவங்களோட பசிக்கு மட்டும் கிடையாதுங்க, அடுத்தவங்களோட பசியும் தீர்க்கக்கூடிய ஒரு குணம் இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களோட வார்த்தைகளை கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல சாமர்த்தியசாலிகளாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பயந்த குணம் இவங்களுக்கு இருக்குங்க. ஆனால் அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களை பார்த்து மற்றவங்க பயப்படக்கூடிய ஒரு ஒரு அமைப்பில் வந்து இருக்குங்க. பெண்கள் பொறுத்த வரைக்கும் இதில் வந்து குடும்ப வாழ்க்கை இவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். கணவன் மனைவி, அதாவது கணவன் மனைவியோட அந்த அந்யோன்யமாகட்டும், குழந்தைகளாகட்டும், இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு அன்பான குடும்பம் இவங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, ஆசிரியராக பேராசிரியராக இருக்கவங்க, ஜோதிடராக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரம். நிறைய உணவு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பிறக்கும் போது சந்திர தசை பத்து வருஷங்க நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் தசை ஏழு வருஷம், அடுத்து மூன்றாவது தசை ராகு தசை பதினெட்டு வருஷம், அடுத்து நான்காவதாக வந்து பார்த்திங்கன்னா குரு தசை பதினாறு வருஷங்க, அடுத்து அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா சனியோட தசை பத்தொம்போது வருஷங்க, ஆறாவது தசை புதனோட தசை பதினேழு வருஷங்கள். இதுதான் இவங்களுக்கான வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய தசாபுத்தி. இப்போ இவங்களுக்கு வந்து என்ன உணவு அதிர்ஷ்டம், என்ன மரம் வளர்த்தணும், என்ன பறவைகளை வந்து வளர்த்தணும், இவங்க என்ன தெய்வத்தை கும்பிடணும், என்ன நட்சத்திர கோவில், இதெல்லாம் நம்ம வந்து வரிசையாக பார்ப்போங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா பிரம்மன் வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப நல்லது கொடுக்குங்க. இவங்களுக்கான மரம் அப்படின்னா நாவல் மரம். இடவசதி இருக்கிறவங்க நாவல் மரம், அதாவது நவாப்பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மரம் வளர்க்குறது நல்லது. இல்லை என்னால் வளர்த்துறதுக்கு இடவசதிகள் இல்லைன்னு நினைக்கிறவங்க நாவல் மரம் இருக்கிற இடத்துக்கு வந்து நீங்கள் அடிக்கடி போயிட்டு வர்றது, குறிப்பாக ரோகிணி நட்சத்திரம் நாளில் போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கான பறவை ஆந்தைங்க. ஆந்தை வந்து அடிக்கடி பார்க்கறது ரொம்பவே நல்லது. இவங்களுக்கான விலங்கு அப்படின்னா ஆண் நாகம். நாகம் வந்து நம்மளால் வளர்த்த முடியாது, ஆனால் நாக உருவத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா பாம்பு மாதிரியான மோதிரம் வந்து செம்பில் இருக்கும் இல்லைங்க, அந்த மோதிரம் வாங்கி போட்டுக்கலாம். உங்களுக்கான பூ அப்படின்னு பார்த்தோம்னாங்க பாரிஜாதம், பவளமல்லி. நிறைய பாருங்கள் வீட்டுக்கு முன்னாடி பவளமல்லி வளர்த்துவாங்க. அந்த மாதிரி ஒரு ரோகிணி நட்சத்திர நாளில் பவளமல்லி செடியை வாங்கி வளர்த்துறது, அந்த பவளமல்லி எடுத்து இறைவனுக்கு சாத்துறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க.
உங்களுக்கான உணவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தயிர் சாதம். தயிர் சாதம் அடிக்கடி சேர்த்துக்கிறது. ரோகிணி நட்சத்திரம் வர்றனால தயிர் சாதம் தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள், இது வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ பக்தவச்சல ஆலயம் திருக்கண்மங்கை அப்படிங்கிற ஒரு இடத்துல குடவாசல் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குங்க. இது வந்து இந்த ரெண்டும் உங்களுக்கு நட்சத்திரத்துக்கான கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா திருவானைக்காவல், திருநாவலூர்ல இருக்கக்கூடிய சிவன், ஸ்ரீரங்கம் கோவில், இது மூணும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய கோவில்கள்ங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒயிட் கலரும் சில்வர் கிரே கலரும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய வண்ணங்கள்ங்க. இவங்களுக்கான சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு அப்படின்னா மச்சமுனி. இவர் வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்காங்க. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மச்சமுனி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தையும் மன அமைதியையும் கொடுக்குங்க. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னா யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாதுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு கையெழுத்தும் முக்கியம். எதுக்காக போடுறோம், ஏன் போடுறோம்னு படித்து பார்த்து கையெழுத்து போடணுங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் சிக்கல்களில் கொஞ்சம் மாட்டிக்குவீங்க. கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் திருநங்கைக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹார்மோன் இம்பேலன்ஸு, இதுக்கு வந்து அதுக்குரிய உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.